வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி ரிஷப ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் ரிஷபராசிக்கு ராசியிலேயே குரு இருக்க உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். ஆகையால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுப்புணர்வு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எப்படியாவது கொஞ்சம் சரியாக செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். தங்களுடைய நிலை அறிந்து சூழ்நிலைகளை அறிந்து அதற்கு தகுந்தாற் போல செயல்பட ஆரம்பிப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த குடும்ப பொறுப்புணர்வு அறிந்து செயல்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அதே போல் வழக்கத்திற்கு மாறாக சற்று அதிகமாக பேசக்கூடிய தன்மையும் இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்பு தன்மையும் அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் தீவிரம் அதிகரிக்கும். எதையுமே பொறுமையாக அனுசரித்து போகக்கூடிய குணத்தை பெற்றிருப்பீங்க. இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு விதமான இனம் புரியாத ஒரு வெற்றுமை அப்படிங்கிறத உணர்வீங்க. சில நேரங்களில் அது போன்ற சூழ்நிலைகள் கொஞ்சம் மன சஞ்சலங்களை உருவாக்கலாம். அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. சிலருக்கெல்லாம் இந்த மாதம் குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவாங்க. சிலருக்கு நிரந்தரமாகவும் இருக்கலாம், சிலருக்கு தற்காலிகமாகவும் அமையலாம். அதே போல் நிறைய பேருக்கு தொலைதூர பிரயாணம் போன்ற விஷயங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதே போல் நிறைய வெளி இடங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய அமைப்புகள் கூட உருவாகலாம். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்புத்தன்மை கலந்திருக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதிகளில் அவசரத்தோடு செயல்படுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க மாதத்தின் பிற்பகுதிகளில் சில புதிய காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக செய்யணும் நினைத்து கொண்டிருந்த காரியங்களை இந்த மாதம் முடித்து காட்டுவீங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான மாற்றங்களோடு இருக்கும். ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் செயல்பட்டு வருவது நல்லது. சிலருக்கு இந்த சொத்துக்கள் அல்லது வாகன ரீதியான விஷயங்கள், வீட்டு பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த பழையதை கொடுத்து புதியதை வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகலாம்.
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் சில எதிர்பாராத பண வரவுகளை எதிர்பார்க்க முடியும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அதே போல் ரிஷபராசிக்காரங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதையும் பார்க்க முடியும். கிரக அமைப்புகள் இது சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஒரு சாதகமான தன்மைகளே உண்டு. நிறைய பேருக்கு இந்த குடும்பத்துக்குள்ளேயே, குடும்ப உறவுகளுக்குள்ளேயே இந்த சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இன்னும் சிலருக்கெல்லாம் வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். ஸோ பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான தன்மைகளையே பார்த்து வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பாக ஆன்மீக சாதனாக்கள் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் நிறைய பேருக்கு கொஞ்சம் தனிமை சார்ந்த உணர்வுகள் அதிகரிக்கலாம். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கலாம். ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்ளலாம். பொதுவாகவே இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் அதிகமாகவே இருக்குது. பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பிரயாண அலைச்சல் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இருப்பினும் பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளையே கிடைக்கப்பெற்று வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு சில தயக்கங்களும் தடுமாற்றங்களும் இருக்கத்தான் செய்யும். மாதத்தின் ஆரம்பத்தில் எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் பொறுமையாகத்தான் கையாண்டு வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் அவசரத்தனத்தை பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளை கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளை பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சல்கள், விரயம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் சுமூகமான விஷயங்களும் கலகலப்பான சமாச்சாரங்களையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு சுமூகமான மாற்றங்கள் என்பதற்கும் குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் சில வழக்கமான விஷயங்களே பார்த்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவதையும் பார்க்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களையும் பார்த்து வருவீங்க. குழந்தைகளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து வரவும் செய்வீங்க. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான நிலைகளிலேயே வேலை செய்து நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளாக தான் இருக்குது. உறவினர்கள் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, பெரிய அளவில் எந்த ஒரு சங்கடங்களும் இருக்காது. சங்கடங்களே ஏற்பட்டாலும் கூட பெரும்பாலும் சமாதானத்தை தான் விரும்புவாங்க. ஆகையினால் ரிஷபராசிக்கு இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகளே தான் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கலாம். கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா ஒரு சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான தன்மைகளையே பார்த்து வருவீங்க. சிலருக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியான இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில புதிய அணுகுமுறைகளை கையாளக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான தன்மைகளை வேலை செய்யுது. நிறைய பேருக்கு இது சார்ந்த விஷயங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மேலோட்டமாக பார்ப்பதற்கு மன ரீதியாக கொஞ்சம் அலைச்சலாகவும் உளைச்சலாகவும் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கலாம். ஆனால் விஷயங்கள் காரியங்கள் வகையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெற்று வருவீங்க. பல நாட்களாக குழம்பி கொண்டிருந்த விஷயங்களுக்கு முடிவுகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். ஸோ பொதுவாகவே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.